முன்னாள் ஜனாதிபதியின் புதல்வர்களில் ஒருவரான யோசித ராஜபக்சவிடம் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் இன்று முற்பகல் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். நரகேன்பிட்ட விவசாய பொருளாதார மத்திய நிலையத்தின் களஞ்சியசாலையொன்றிலிருந்து சிறிய ரக விமானம் ஒன்று அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது.
நாராயண்பிட்ட விசேட பொருளாதார மத்திய நிலையத்தின் களஞ்சியசாலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சிறிய ரக விமானம் ஒன்று ஜனவரி மூன்றாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டது.
විශේෂයෙන්ම යෝෂිත රාජපක්ෂ
கண்காட்சி பொருள் ஒன்று தொடர்பில் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு எனது சகோதரர் யோஷித ராஜபக்சவிற்கு கூறப்பட்டுள்ளது. அதன்படி நாம் அதனை சமர்ப்பித்துள்ளோம்.
ඒ අනුව අපි කියපු විගසම ලැබිච්ච වෙලාව අනුව ඇවිල්ලා උදෑසනම ඇවිල්ලා ඒ පිළිබඳව වාර්තා කෙරුවා.
கடந்த அரசாங்கம் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
දැන් මම හිතන්නේ ඉතින් චෝදනා බොහොමයක්
அரசாங்கத்தில் இருக்கும்போது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. குற்றமற்ற தன்மையை நிரூபிக்க நாம் தயாராக இருப்பதாக அன்றும் கூறினோம். அதற்கு எதனை செய்யவும் தயாராக உள்ளோம். நாம் தவறளிக்கவில்லை.
අපි සූදානම්. ඉතින් මේකත් මම හිතන්නේ ඒකේ ප්‍රතිඵලයක්.